பூபதி அணையா தீபம் அவளை தெய்வமாய் வணங்கு. மண்மீட்பு தாயை மகாலட்சுமியை மனதால் என்றும் வாழ்த்து. மண்மீட்பு தாயை மகாலட்சுமியை மனதால் என்றும் வாழ்த்து. அன்னை பூபதி அணையா தீபம் அவளை தெய்வமாய் வணங்கு. அன்னை பூபதி அணையா தீபம். அன்னை பூபதி அணையா தீபம் அவளை தெய்வமாய் வணங்கு. அன்னை பூபதி அணையா தீபம் அவளை தெய்வமாய் வணங்கு. மண்மீட்பு தாயை மகாலட்சுமியை மனதால் என்றும் வாழ்த்து. மண்மீட்பு தாயை மகாலட்சுமியை மனதால் என்றும் வாழ்த்து. அன்னை பூபதி அணையா தீபம் அவளை தெய்வமாய் வணங்கு. அன்னை பூபதி அணையா தீபம் அவளை தெய்வமாய் வணங்கு. அடக்குமுறையின் கொடுமையை எதிர்க்க அன்னையர் முன்னணி அமைத்தாய். அடக்குமுறையின் கொடுமையை எதிர்க்க அன்னையர் முன்னணி அமைத்தாய். அசுரர் ஆட்சியின் அந்நிய படைகளை அறப்போர் தொடுத்தே வென்றாய். அசுரர் ஆட்சியின் அந்நிய படைகளை அறப்போர் தொடுத்தே வென்றாய். அன்னை பூபதி அணையா தீபம் அவளை தெய்வமாய் வணங்கு. அன்னை பூபதி அணையா தீபம் அவளை தெய்வமாய் வணங்கு.
பெண்ணவளே நீ மண்ணை பெரிதன தன்னை தமிழுக்காய் தந்தாய். பெண்ணவளே நீ மண்ணை பெரிதன தன்னை தமிழுக்காய் தந்தாய். தன்மானந்தான் தமிழரின் லட்சியம் தரணியிலே இதை பகின்றாய். தன்மானந்தான் தமிழரின் லட்சியம் தரணியிலே இதை பகின்றாய். அன்னை பூபதி அணையா தீபம் அவளை தெய்வமாய் வணங்கு. அன்னை பூபதி அணையா தீபம் அவளை தெய்வமாய் வணங்கு. மானத்தமிழூர் மட்டுமா மண்ணில் மரத்தமிழ் விளக்காய் உதித்தாய். மானத்தமிழூர் மட்டுமா மண்ணில் மரத்தமிழ் விளக்காய் உதித்தாய். மாற்றான் படைகளை துரத்தி விடவே மாதா சரித்திரம் படைத்தாய். மாற்றான் படைகளை துரத்தி விடவே மாதா சரித்திரம் படைத்தாய். அன்னை பூபதி அணையா தீபம் அவளை தெய்வமாய் வணங்கு. அன்னை பூபதி அணையா தீபம் அவளை தெய்வமாய் வணங்கு. மண்மீட்பு தாயை மகாலட்சுமியை மனதால் என்றும் வாழ்த்து. மண்மீட்பு தாயை மகாலட்சுமியை மனதால் என்றும் வாழ்த்து. அன்னை பூபதி அணையா தீபம் அவளை தெய்வமாய் வணங்கு. அன்னை பூபதி அணையா தீபம் அவளை தெய்வமாய் வணங்கு.
போர் நிறுத்தம் செய், புலிகளுடன் பேசு என்ற இந்த இரண்டு கோரிக்கைகளையும் முன்வைத்து 30 நாட்கள் நீராகாரம் அருந்தாது நீர் நீத்த தியாகத்தாய் அன்னை பூபதி அவருடைய நினைவு உரையினை எங்களுடைய ஈவன் அவர்கள் நன்றி.
நாளிலே இன்று மலரஞ்சலி செலுத்தி வணங்குகிறோம். ஆண்டுகள் தான் போய்கொண்டிருக்கிறது ஒழிசு எமது தமிழர்களுடைய நிலைமை அப்படியே தான் இருக்கிறது. இரண்டம்ச கோரிக்கைக்கு 1987ஆம் ஆண்டு இலங்கை இந்தியா ஒப்பந்தத்தில் அமைதி காக்கும் படைகள் வந்து செய்த துரோகத்தனங்கள் கொஞ்சமல்ல. அதற்காக இந்தியா காந்தி தேசம், காந்தி எப்படி அகிம்சை வழியில் போராடினாரோ அதுபோல போராடி இந்த நாட்டுக்கு ஒரு வடக்கு கிழக்குக்கு ஒரு விடிவு வர வேண்டும் என்று அன்னை பூபதி அம்மா இந்த மண்ணிலே கண் மூடினார். அதற்கு இன்று 37 ஆண்டுகள் கடந்தும் வடக்கு கிழக்கிலே தமிழ் மக்களுக்கு எந்த ஒரு நிம்மதி கிடையாது. ஆனால் இந்த சம்பவங்கள் எமது சிறு பிள்ளைகளுக்கு தெரிய வேண்டும். இன்று வடக்கு கிழக்கிலே இன்று கிளிநொச்சியிலும் முல்லைத்தீவிலும் இராணுவம் இன்று அவர்கள் வருஷ நிகழ்வை இன்று செய்கிறாராம். ஏன் இப்படியான நிகழ்வுகளை மறைப்பதற்கும் மக்களை திசை திருப்புவதற்கும் இன்று வடக்கு கிழக்கிலே அதிகமாக இராணுவமும் இராணுவத்தோடு சேர்ந்த தென்னிலங்கை உள்ள அனைவருமே எமது வரலாறுகளை மறைப்பதற்காக களமிறக்கப்பட்டிருக்கிறார்கள். இன்று ஒரு தமிழன் உள்ள வரைக்கும் இந்த வரலாறுகள் மாறாது. வாயை மூடலாம், கைது செய்யலாம். இன்றும் எத்தனையோ அரசியல் கைதிகள் இன்றும் சிறையில் வாழுகிறார்கள். எத்தனையோ காணாமல் போனவர்கள் இன்றும் தொடர்பு இல்லை. சொத்து இழந்து சுகம் இழந்து எத்தனையோ ஈயக்குண்டுகளோடு தான் மக்கள் வாழுகிறார்கள். நிம்மதியற்ற நாடம். சர்வதேசமே எங்களுக்கு ஒரு நீதியான தீர்ப்பை தான் தான் சொல்கிறோம். நாங்கள் உள்ளகப்பொறி முறையில் ஸ்ரீலங்காவை நாங்கள் நம்பவில்லை. யார் வந்தாலும் ஆட்சியில் அமர்ந்தாலும் சிங்கள தேசம் எங்களுக்கு ஒரு விடிவு காலமோ எங்களுக்கு ஒரு தீர்வோ தரப்போறது கிடையாது. அந்நிய தேசம் நாங்கள் கேட்பது சர்வதேசமே எங்களுக்கு ஒரு முடிவு, எங்கள் மக்கள் நிம்மதியாய் வாழ. இப்படிப்பட்டு 37 ஆண்டுகளாக எங்களுக்காக உயிர் தியாகம் செய்த அம்மா, அதுபோல 65,000 மாவீரர்களை எங்களுக்காக தியாகம் செய்தவர்கள், அதுபோல எத்தனையோ விழிப்புணர்வு அடைந்தவர்கள், கால் இல்லை கை இல்லை, இந்த தமிழ் தேசத்திலே வடக்கு கிழக்கிலே வாழ்கிறார்கள். புலம்பெயர் தேசத்தில் எத்தனை பேர் குரல் கொடுக்கிறார்கள். சர்வதேசமே எங்களுக்கு ஒரு நீதிதான் என்று இந்த நாளிலே கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
சின்னம் சிறு சிறார்கள் எதிர்காலத்தில் இந்திய இராணுவத்திடமிருந்து அகப்படாது, எதிர்காலங்களில் வரும் ஆக்கிரமிப்புகளிலும் இருந்து அகப்படாது தனது இன்னுயிரை இரண்டம்ச கோரிக்கையை முன்வைத்து இந்த மண்ணிலே மட்டக்களப்பு மாமாங்க பிள்ளையார் கோயில் ஆலயத்தில் முன்பாக தனது இரண்டம்ச கோரிக்கையை முன்வைத்து எதிர்கால சந்ததியின் விடிவுக்காகவும் தமிழீழம் என்றொரு இலக்கை அடைய வேண்டும் என்று எண்ண கனவோடும் இந்த 31 நாள் உண்ணாவிரதம் இருந்து தனது இன்னுயிரை நீரை மட்டும் அருந்தி தனது இன்னுயிரை அந்த மண்ணிலே மெல்ல மெல்லமாக அவரின் உயிர் எங்கள் மண்ணிலே வித்தாகி சென்றது. ஆகவே தற்போது கூட எங்களுக்கு அவர் நினைத்த அந்த ரெண்டு அம்ச கோரிக்கை கூட இன்னும் நிறைவேறவில்லை. நாட்டிலே தொடர்ந்து அநியாயமும் ஆக்கிரமிப்புகளும் தான் தொடர்ந்திருக்கின்றது. எங்களுடைய மண்ணோ அல்லது எங்களுடைய நினைத்த விடுதலையோ தமிழீழம் என்ற இலக்கையோ நாங்கள் அடையவில்லை. எதிர்வரும் காலங்களிலும் அரசாங்க மாற்றத்தின் போது கூட வரும்போது ஒவ்வொரு நிபந்தனைகளை விதிப்பார்கள். ஆனால் எதுவுமே நிறைவேறி சென்றதாக இந்த காலத்தில் எந்த வரலாறுகளுமே எழுதப்படவில்லை. அந்த வேளை அவர்களின் வார்த்தைகள் கூட எங்கள் தமிழ் மக்களின் நினைவுகளை மாற்றி அமைக்கவும் இல்லை. எனவே இந்த மண்ணிலே விதையாகி போன மாவீரர்கள், நாட்டுப்பட்டாளர்கள், எங்களுடைய அம்மா, அத்தோடு எங்களுடைய திலீபன் அண்ணா கூட நீராகாரமின்றி அகிம்சை வழியிலே போராட்டத்தை தொடுத்திருந்தார். எங்களுக்கு எந்த விடுதலையுமே இன்னும் கிடைக்கவில்லை. சர்வதேசம் பல விடுதலையை பெறுவதாகவும் ஒவ்வொரு அரசாங்கம் தங்களுடைய பதவி ஆசனத்தில் அமரும் போது கூட எங்களுக்கு விடுதலை கிடைக்கும், தமிழ் மக்களின் பிரச்சனைகளை தீர்ப்போம் என்று கூறியும் இன்னும் கிடைக்கவில்லை. ஆகவே மண்ணிலே மடிந்த மாவீரர்களுக்காகவும் இந்த தியாகமான எங்களுடைய அம்மாவின் கனவை எங்களுடைய உயிர்கள் இருக்கும் வரை அவர்களின் நினைவுகளை நாங்கள் தொடர்ந்து செய்ய வேண்டும். இந்த கனவை நிறைவேற்றும் வரை இந்த நினைவில் நாங்களும் தொடர்வோம். நன்றி, வணக்கம்.
நினைவுரையாற்றி சென்ற தமிழக்காவுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு இத்தோடு இந்த மலர் வணக்க நிகழ்வை நிறைவு செய்கிறோம். நன்றி.
உறுப்பினர்கள், தலைவர் மற்றும் பொருளாளர் மற்றும் பணிக்குழு உறுப்பினர்கள், தொண்டர்கள் அனைவருக்கும் இந்த நிகழ்வை ஒழுங்குபடுத்தியதற்காக நமது பணிக்குழு சார்பாக நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றேன். சத்தியத்திற்காக சாக துணிந்து விட்டால் ஒரு சாதாரண மனித பிறவியும் சரித்திரம் படைத்து விட முடியும் என்கின்ற எங்களுடைய தலைமையினுடைய கருத்துக்களை ஏற்று 31 நாள் உண்ணாவிரதம் உயிர் நீத்த இந்த அன்னைக்காக எங்களுடைய நினைவு அஞ்சலிகளை செலுத்தி நிற்கின்றோம். நன்றி, வணக்கம்.